என் பேர் ஏழுமலை, தகரவுப்பு தான் சார். நான் சொந்த இது இந்த பள்ளியில் தான் என் பிள்ளைங்களும் படிக்குது சார். இந்த ஒரு வருஷமாக இந்த ஸ்கூலோட நிர்வாகம் என்னென்னா டீச்சர்ஸ் இல்லாத பற்றாக்குறை. பற்றாக்குறை என்னன்னாக்கா ரெண்டு டீச்சர்ஸ் இருக்காங்க, ஒரு பொறுப்பு ஹெச்எம் இருக்காங்க. 3 டீச்சர் தான் இருக்குது, சப்ஜெக்ட் 5 இருக்குது சார். இப்போ மெயினாக வந்து டீச்சர் வந்து பற்றாக்குறைனாக்கா என்ன பண்ணாக்கா இந்த மெயினாக வந்து இந்த பொறுப்பு ஹெச்எம்னு இருக்கிற ஒரு சங்கீத் சத்யசீலன்ற ஒரு சார் வந்து இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் பூரா வந்து விரட்டி விட்டுறாருங்க. அவர் வந்து இருக்கிற இதற்கு வந்து மெயினாக வந்து வர டீச்சர்களெல்லாம் டார்ச்சர் பண்ணிவிட்டு வர டீச்சருங்கெல்லாம் ஒரு 3 மாதம் 4 மாதம் கூட இருக்கிறது இல்லை. மெயின் காரணமே அதுதான். வர ஆளுங்கெல்லாம் பூரா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறாங்க. இருக்கிறது ஒரே ஒரு பொறுப்பேச்சமும் 2 டீச்சர்ஸும் தான் இருக்கிறாங்க. அந்த 2 டீச்சர்ஸும் கடுமையாக உழைச்சி அந்த 2 டீச்சர்ஸ்னால தான் இந்த ஸ்கூலும் இவ்வளோ இருக்குது. இல்லைனாக்கா சுத்தமாக இல்லாமல் போயிடும், இந்த ஸ்கூலு சுத்தமாக இல்லாமல் போயிடும். மெயின் காரணம் வந்து எல்லாம் டிசி வாங்கின்னு வேறு ஸ்கூலில் போய் எட்டுன்னு போய் சேர்த்துறதுக்கு போகிறாங்க சார். மெயின் காரணம் நேற்று கூட ஒரு 10 பிள்ளைங்க வந்து இது பண்ணிவிட்டு டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்கூலில் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் ஸ்கூலுக்கும் மெயினாக வந்து ஒரு 20 பசங்க டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸ்கூல் நிர்வாகம் வந்து சுத்தமாக சரியில்லை சார். இந்த ஸ்கூலோட நிர்வாகம் வந்து சுத்தமாக சரியில்லை. டேங்க் ஒழுங்காக கழுவுறதில்ல. ஒரு முன்ன ஒரு இதுலேயே பள்ளி விழுந்து இது மாதிரி எல்லாம் போகிறாங்க. 3 பிள்ளைங்க மயக்கம் ஆகி பெரிய விஷயம் ஆச்சு. ஆனால் அதை நாங்கள் அப்போ கூட லோக்கல் விஷயன்றதுனால நாங்கள் விஷயம் பண்ணலை. மெயின் காரணம் வந்து டீச்சர் பற்றாக்குறை தான் சார். டீச்சர் பற்றாக்குறையை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு எங்களுக்கு மெயினாக வந்து 5 டீச்சர் 5 இது பண்ணி பண்ணணும். எங்களுக்கு 5 டீச்சர்ஸ் வேணும். இருக்கிறதே 2 டீச்சர் தான் உங்கள் பாடம் நடத்துகிறாங்க. மீதி யாரும் ஒரு டீச்சர் வந்து அவர் பொறுப்பு எனக்கு நாங்கள் வந்து எனக்கு மீட்டிங் இருக்குது அது இதுன்ட்டு வாரத்துக்கு 2 நாள் தான் வராரு, மீதி 4 நாள் வர்றதில்லை. மெயின் காரணமே இதுதான் இந்த ஸ்கூலோட நிலவரம். மெயினாக வந்து எக்ஸாம் வரப்போகுது இன்னும் 2 மாதத்தில். என் புள்ள 10th படிக்குது சார். இது வரைக்கும் அதுக்கு என்ன ஏதுன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. மெயினாக வந்து இப்போ 10th mark எடுக்கலனாக்கா எப்படி சார் எடுக்கும்? டீச்சர்ஸில் மெயினாக இங்கே இல்லை. கலெக்டர் கவனத்துக்கு இதை பண்ணி மெயினாக வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து டீச்சரை போட மாதிரி மிக பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
மொத்தம் ஸ்கூல் படிக்கிறாங்க, எத்தனை பசங்க படிக்கிறாங்க?
மொத்தம் 140 பசங்க படிக்கிறாங்க சார். முன்ன இது வந்து 137 இருந்துச்சு. இப்போ 6வதுலேருந்து வந்ததுனால ஒரு 3 ஸ்ட்ரென்த்து கூடி இருக்குது. 3 ஸ்ட்ரென்த்து கூடி இருக்குது. அதனால் வந்து இப்பயும் ஒரு 5-6 பசங்க எல்லாம் பூரா டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. நேற்று வந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த இதில் ஒரு 20 பசங்க டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படியே போயின்னு இருந்தாக்க ஸ்கூல் நிர்வாகம் வந்து ரொம்ப போயிடும் சார். அதனால் நாங்களே வந்து இப்போ இன்றைக்கி அது மாதிரி தான். அதனால தான் நாங்கள் வந்தோம், டிசி வாங்கிட்டு போகலாம் தான். இந்த இருக்கிற ஹெச்எம் வந்து சுத்தமாக சரியில்லை சார். பிள்ளைங்களோட நடவடிக்கையும் பைசா வாங்குறது இது வாங்குறது எல்லாமே பீரோ வாங்குறேன்ட்டு தந்த பிள்ளைங்க கையிலெல்லாம் 300 300 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கும் கணக்கு இது வரைக்கும் கணக்கு கிடையாது. இதுக்கு முன்னே டிசி வாங்கிட்டு போன பிள்ளை 10வது படிக்கிற பிள்ளைங்க போகிற இதும் போதும் 1000 2000 சேர்த்தி பெற்றோர்களை மிரட்டி இது பண்ணி எனக்கு 2000 கொடுத்தா தான் பிள்ளைக்கு நான் டிசி கொடுப்பேன், இல்லைன்னா நான் டிசி கொடுக்க மாட்டேன். உன் காசு எவ்வளோ 500 ரூபாய் கொடுத்ததுக்கு அவங்களால பேரண்ட்ஸ் முடிஞ்சது ஒரு 500 ரூபாய் கொடுத்ததுக்கு என்னன்ட்டாங்க. உன் பிச்சை காசு எனக்கு எதுக்கு, நான் வேணும்னா உனக்கு 2000 நான் தரேன், உனக்கு எவ்வளோ வேணுமோன்னு அவங்க சொல்கிறாங்க சார். இது மாதிரி வந்து அந்த ஹெச்எம்மோட நடவடிக்கை வந்து சுத்தமாக சரியில்லை சார்.
இதுதான் இந்த மெயினாக வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து டீச்சர்ஸ் வேணும். இது கலெக்டர் கவனத்துக்கு போய் இது போயிட்டு எங்களுக்கு வந்து டீச்சரை ஏற்பாடு பண்ணி கேட்டு சார்.
எங்கள் பசங்களுக்கு வந்து ஆசிரியர் பற்றாக்குறை தான் இந்த ஸ்கூலில் முதல் பிரச்சனையே அதுதான். 5 சப்ஜெக்ட் இருக்கிறாருன்னா 2 சார் தான் இருக்கிறாரு. 3 சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஆசிரியர் இல்லை. எங்களுக்கு வந்து 5 சப்ஜெக்ட்டுக்கும் போதுமான ஆசிரியர் வந்து ஸ்கூலுக்கு வேணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி சாலை மறியல் பண்ணோம். பாத்ரூம் வந்து 6த்துலேருந்து 10th வரையும் இருக்கிறாங்க. பாத்ரூம் க்ளீன் எங்களுக்கு வந்து பொட்டை பசங்களுக்கு போதுமான அளவுக்கு வசதி இல்லை. பாத்ரூம் வந்து பாத்ரூம் சரி பார்க்கணும், அதை வந்து நல்லா க்ளீனாக பண்ணணும். அதில் புழு பூச்செல்லாம் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாத்ரூமும் நிறைய ஸ்மெல் வருது, அதனால நிறைய பசங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால வந்துட்டு அந்த புழுகெல்லாம் சுத்தப்படுத்தி நல்லா பாத்ரூமை க்ளீனாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள். சார் வந்து பசங்க வந்து அதான் மார்க் ஷீட்டு இது டிசி வாங்குறதுக்கு வரும்போது வந்து நீங்கள் எப்படி பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் நீ எல்லாம் பாஸ் பண்ணிட்டியாடா அப்படின்னு ஒரு எக்ஸாம் பார்த்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கேட்குறாங்க அவங்க வந்து.